FUTURE TNPSC channel. பாலகங்காதர திலகர் பத்தி பார்க்கலாம். இவர் எப்போ பிறந்திருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை 23 1856 மகாராஷ்டிரால பிறந்திருப்பாரு. இவர் இறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 1920 இங்கிலாந்துல இறந்து போயிருப்பாரு. பாலகங்காதர திலகரை லோகமானிய திலகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு இந்திய சுதந்திர போராட்டத்துடைய தலைவர் மற்றும் தீவிரவாத பிரிவை சேர்ந்தவர். இவர் தான் இந்திய அமைதியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. 1893, 1894 இந்த ஆண்டுகள் முதல் அவரால் பிரபலப்படுத்தப்பட்ட சர்வஜனிக் கணோஷேத்ர ஷேட்சவ் அப்படின்ற திருவிழா வந்துட்டு மகாராஷ்டிரால இன்னும் கொண்டாடப்படுகிறது. மிகப்பெரிய திருவிழாவா கொண்டாடப்படுது. 1893ல விவேகானந்தர் வந்துட்டு சிகாகோ உரையில வந்துட்டு திலகர் மிகவும் கவர்ந்து திலகர் வந்துட்டு 1893 மக்களிடையே நாட்டுப்பற்றை ஏற்படுத்த கணபதி உற்சவம் அப்படின்ற ஒரு திருவிழாவை ஆரம்பிச்சிருந்திருப்பாரு. 1893ல சிகாகோ உரை யாருன்னா விவேகானந்தருடைய சிகாகோ உரை மூலமா கவரப்பட்டு அவர் வந்துட்டு கணபதி உற்சவம் அப்படின்ற ஒரு திருவிழாவை அறிமுகப்படுத்துறாரு. 1895ல சத்ரபதி சிவாஜி திருவிழா கொண்டாடப்பட்டன. அடுத்து பாத்தீங்கன்னா 1889ல தான் காங்கிரஸ்ல திலகர் இணைகிறாரு. 1897ல சுயராஜ்யம் எனது பிறப்பு உரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு தழுவிய போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கிறாரு. இது மூலமா 1897 ஜூலை 27ல 124A அடக்குமுறை சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறாரு. 1907 சூரத் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்துல திலகர் தலைமையில தீவிரவாத தேசியவாதிகள் வந்துட்டு பிரிஞ்சு போறாங்க. அதுக்கப்புறம் 1896ல இறுதியில வந்துட்டு பம்பாயிலையும் புனேலையும் பிளேக் நோய் வந்துட்டு பரவி இருந்திருக்கும். அதனால திலகர் வந்துட்டு துன்புறும் மக்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பாரு. ஆனா அப்போதைக்கு ஆங்கிலேய ஆளுநரா யாருன்னா ராண்ட் என்பவரும் லெப்டினன்ட் அயன்ட் இவங்க வந்து இந்த பிளேக் நோயால பாதிக்கப்பட்ட குடும்பங்களை உயிரோட வச்சு கொளுத்தி இருந்திருப்பாரு. இதை பார்த்து திலகர் வந்துட்டு கேசரி அப்படின்ற அவரோட இதழ்ல வந்துட்டு தலையங்கள்ல போட்டிருந்திருப்பாரு. இதை பார்த்து பொதுமக்கள் ரொம்ப போராட்டத்துல ஈடுபட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்றிருப்பாங்க. ஸோ இந்த திலகர் எழுதிய நூல் இது தலையங்கத்துல எழுதினதுனாலதான் இது மாதிரி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 1897ல சிறையில அடைக்கப்பட்டிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 1908 ஏப்ரல் 30ல முசாபர்பூர்ல பிரபுல்லா சாகி, குதிராம் போஸ் இவங்க ரெண்டு பேர்த்தோட செயல்களை பாராட்டி இவர் வந்துட்டு கேசரின்ற இதழ்ல வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாரு. இதனாலையும் இவர் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி மாண்டலை அப்படின்ற சிறைக்கு வந்துட்டு அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 1808ல இருந்து 1914 வரையிலையுமே இவர் சிறையில தான் இருந்திருப்பாரு. இவர் சிறையில இருந்தப்பதான் இந்த கீதா ரகசியம் அப்படின்ற நூலை எழுதியிருந்திருப்பாரு. 1916 ஏப்ரல் மாதம் பம்பாயை மையமா கொண்டுதான் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியிருந்திருப்பாரு. மொத்தம் 6 இடங்கள்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்து பெண்கள் நவீன கல்வி பெறுவதை எதிர்த்திருந்திருப்பாரு. தென்னாட்டின் திலகர் அப்படின்னு யாரை சொல்றோம் பாத்தீங்கன்னா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இவரு தான் சுதேசி நீராவி கப்பல்களை வந்துட்டு ஆரம்பிச்சிருப்பாரு. அதையுமே திலகர் அவருடைய கேசரி இதழ்ல வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. இவருடைய இதழ்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேசரி, இது வந்துட்டு மராத்திய மொழி, மராட்டா அப்படின்றது ஆங்கில மொழி, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இவருடைய 2 நூல்கள் கீதா ரகசியம், வேதங்களின் ஆர்டிகில் அப்படின்றது. ஓகேங்களா? திலகர் பத்தி பார்த்தோம். Thank you friends.